நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் PAN card வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வருகின்ற நிதியாண்டிலிருந்து பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு புதிய திட்டமானது மத்திய அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்பட இருக்குது. இந்த நிலைமையில நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திட்டு வரக்கூடிய பேன் கார்டானது செல்லுமா செல்லாதா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பமும் மக்கள்கிட்ட நீடித்த வண்ணமாக இருக்குது. ஸோ இது தொடர்பான முழுமையான விவரங்களை ப தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், PAN card வைத்திருக்கக்கூடிய அனைவருமே ஒரு சில விஷயங்களை கட்டாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லக்கூடிய பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ten digit unique number, unique alpha numeric நம்பராக இருக்கும். எண்களும் எழுத்துக்களும் கலந்த ஒரு டென் டிஜிட் யூனிக் நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் தனி மனிதர்களுக்கு, இண்டிவிஜுவலுக்கு மட்டும் இல்லாமல் நிறுவனங்களுக்கும் வந்துட்டு பேன் கார்டு வழங்கப்பட்டு வருது. ஸோ அந்த பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் டிடிஎஸ் பிடித்தம் செய்வது, டேக்ஸ் பே பண்ணுறது, இந்த மாதிரி நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கு பேன் கார்டு அப்படின்றது ரொம்பவே அவசியம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தற்போதைய டேட்டா படி கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு கோடி பேன் கார்டுகள் அமலில் இருக்குது. இந்த எழுபத்தெட்டு கோடி பேரில் கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்துட்டு இண்டிவிஜுவல் பேன் கார்ட்ஸ் தான். மீதம் இருக்கிறது மட்டும் தான் வந்துட்டு இந்த நிறுவனங்கள் சார்ந்த பேன் கார்டுகளாக இருக்குது. எழுபத்தெட்டு கோடி மக்கள் இந்த பேன் கார்டை பயன்படுத்திட்டு வந்தாலும் கூட அதில் டேக்ஸ் ஃபைல் பண்ணக்கூடியவங்களின் எண்ணிக்கை என்பது வெறுமனே ஒன்பது கோடி தான் இருக்குது. சரிங்களா? இது வந்துட்டு பேன் கார்டு பேன் கார்டு பற்றின இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கப்பட்ட அஃபீஷியல் டேட்டா. ஸோ இந்த நிலைமையில பேன் கார்டு, அதாவது பேன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுடைய அந்த அடையாளம், அதே போல் வந்து அவருடைய சேஃப்டி ஃபீச்சர்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும், அதே போல் இந்த வரி செலுத்தக்கூடிய முறையை எளிமைப்படுத்துறதுக்காகவும் தற்பொழுது அரசாங்கம் பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் சிறப்பம்சங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதுக்காகவே வந்துட்டு ஒரு டிஜிட்டலைஸ்டு போர்ட்டல் உருவாக்குறாங்க. அண்ட் இதுக்காக ஸ்பெஷல் கியூஆர் கோடு எனேபிள்டு, அதாவது செக்யூரிட்டி என்ஹான்ஸ் பண்ண ஒரு கியூஆர் கோடு எனேபிள்டு ஒரு பேன் கார்டு வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இதில் ஒரு முக்கியமான கேள்வி என்ன எழுது அப்படின்னா வந்துட்டு நம்ம ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய பேன் கார்டு வந்து செல்லுமா செல்லாதா அப்படின்ற பெரிய குழப்பம் பொதுமக்கள் மத்தியில் நீடித்த வண்ணமாக இருக்குது. இது தொடர்பாக தற்பொழுது வருமான வரித்தார் சா வருமான வரித்துறை சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, தற்பொழுது இந்த பேன் டூ பாயிண்ட் ஓ திட்டம் அப்படின்றத வந்துட்டு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை அதிகப்படுத்துவதற்கான ஒரு நோக்கமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய பேன் கார்டுகள் செல்லாமலாம் போக வாய்ப்பில்லை. அண்ட் அதே சமயம் இந்த திட்டமானது வருகின்ற ஒன்று ஏப்ரல் நடைமுறைக்கு வருது. ஸோ நடைமுறைக்கு வந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொதுமக்களுக்கு இலவசமாக தங்களுடைய பேன் கார்டுகளை வந்துட்டு இந்த PAN two point O O two point O திட்டத்தில் புதிய வகை பேன் கார்டுகளாக மாற்றம் செய்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் யாரெல்லாம் தற்பொழுது பழைய பேன் கார்டுகள் பயன்படுத்தி வராங்களோ அவங்க அனைவருமே இந்த பேன் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தில் புதிய பேன் கார்டுகளை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வெளியாக இருக்குது.